அனைவருக்கும் வணக்கம். கர்நாடக மாநிலம் மைசூர் மாவட்டம் நஞ்சன்கூடு தாலுகா இந்திராநகர் கிராமத்தை சேர்ந்தவர் தான் வீரண்ணா, வயது 44. இவரது மனைவிதான் சிவம்மா. இந்த தம்பதிகளுக்கு திருமணமாகி 13 ஆண்டுகள் ஆகிறது. தற்போது 12 மற்றும் 10 வயதில் 2 குழந்தைகளும் உள்ளனர். வீரண்ணாவுக்கு சுகர் வியாதி இருக்கிறது. இதனால் அவரது உடல்நிலை ரொம்ப சோர்வாக இருந்திருக்கிறது. இதனால் அவரால் தாம்பத்திய உறவில் சரியாக ஈடுபடவும் முடியவில்லை. இதையடுத்து கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு எஸ்டி கோட்டை தாலுகாவை சேர்ந்த பலராம் என்ற வாலிபருடன் சிவம்மாவுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கமே பின்னர் கள்ளக்காதலாக மாறியுள்ளது. கணவனால் தாம்பத்திய உறவில் சரிவர ஈடுபட முடியாததால் சிவம்மா தன்னுடைய காதலனுடன் பலமுறை உல்லாசமாக இருந்திருக்கிறார். இது பற்றி வீரண்ணாவுக்கு தெரிய வந்ததால் தம்பதிகளுக்கிடையே அடிக்கடி சண்டையும் ஏற்பட்டுள்ளது. பின்னர் இது குறித்து வீரண்ணா கிராமத்தில் உள்ள பெரியவர்களிடமும் கூறியிருக்கிறார். அவர்கள் சிவம்மாவையும் பலராமையும் கண்டித்து அனுப்பியும் இருக்கிறார்கள். இருப்பினும் பலராமும் சிவம்மாவும் கள்ளக்காதலை கைவிடாமல் தொடர்ந்திருக்கிறார்கள். கணவனான வீரண்ணாவால் சரியாக தாம்பத்திய உறவில் ஈடுபட முடியாததால் சிவம்மாவால் தன்னுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாமல் தொடர்ந்து பலராமுடன் உல்லாசம் அவர் அனுபவித்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த 9ஆம் தேதி இரவு சிவம்மாவுக்கு பலராமிடமிருந்து செல்போனில் அழைப்பு வந்திருக்கிறது. இதனை பார்த்த வீரண்ணா சிவம்மாவிடம் சண்டையும் போட்டிருக்கிறார். அப்போது கோபமடைந்த சிவம்மா, உன்னால் தான் முடியவில்லை, என்னையாவது நிம்மதியாக இருக்கவில்லை என்று சொல்லி தன்னுடைய கணவனான வீரண்ணாவை அவரது மர்ம உறுப்பிலேயே பலமாக தாக்கியிருக்கிறார். இதனால் வீரண்ணா அங்கேயே சுருண்டு விழுந்து துடிதுடித்து இறந்துவிட்டார். பின்னர் சிவம்மா தனது சேலையிலேயே வீரண்ணாவை தூக்கில் தொங்க விட்டிருக்கிறார். பின்னர் ஊர் மக்களிடம் தனது கணவர் தற்கொலை செய்து கொண்டதாக கூறி நாடகமாடியும் உள்ளார். பின்னர் கிராம மக்கள் இது பற்றி நஞ்சன்கூடு போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதன் பேரில் விரைந்து வந்த போலீசார் சிவண்ணாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போதுதான் சிவம்மாவுக்கும் பலராமுக்கும் இருந்த கள்ளக்காதல் விவகாரம் போலீசாருக்கு தெரிய வந்தது. இதனால் சிவம்மாவை போலீசார் பிடியில் பிடித்து கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினார்கள். விசாரணையில்தான் சிவம்மா வீரண்ணாவை கொலை செய்து தூக்கில் தொங்கவிட்டதை ஒப்புக்கொண்டிருக்கிறார். பின்னர் அவரை கைது செய்த போலீசார் வழக்கு பதிவும் செய்திருக்கிறார்கள். மேலும் இந்த கொலை பற்றிய தகவல் அறிந்த கள்ளக்காதலான பலராம் தலைமறைவாகி உள்ளார். இதையடுத்து போலீசார் பலராமுக்கும் இந்த கொலையில் தொடர்பு உள்ளதா என விசாரிக்க அவரையும் வலைவீசி தேடி வருகிறார்கள். சிவம்மாவை கைது செய்த போலீசார் தொடர்ந்து விசாரித்து வருகிறார்கள். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.